ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 4/12/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மகாவீர் ஆத்மாக்களின் ஆன்மீக பயிற்சி. மகாவீர் ஆத்மாக்களின் ஆன்மீக பயிற்சி. பாப்தாதா கேட்குறாங்க, இந்த நேரம் எல்லோரும் எங்கே அமர்ந்திருக்கீங்க? சாக்கார உலகத்தில் அமர்ந்திருக்கீங்களா அல்லது சூட்சும உலகத்தில் அமர்ந்திருக்கீங்களா? சூட்சும உலகத்தில் இந்த சாக்கார உலகத்தின் ஈர்ப்பிலிருந்து விடுபட்டு இருப்பதாக தன்னை அனுபவம் செய்கிறீங்களா? மற்றும் சூட்சும ரூபத்தில் நிலைத்திருக்கும் பொழுது இந்த சாக்கார உலகத்தின் எந்த ஒரு ஈர்ப்பும் தன் பக்கம் ஈர்க்கலையே. சாக்கார உலகத்தின் அநேக விதமான ஈர்ப்பிலிருந்து ஒரு நொடியில் தன்னை விலகி இருப்பவராகவும் மற்றும் தந்தைக்கு அன்பானவராகவும் ஆக்க முடியுமா? காரியம் செய்து கொண்டே கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டு பந்தனம் நிறைந்த நிலையிலிருந்து பந்தனத்தில் இருந்து விடுபட்ட நிலையை அனுபவம் செய்கிறீங்களா? இப்பொழுது ஆன்மீக மகா வீரர்கள் மற்றும் மகா வீராங்கனைகள் உங்களுக்கு உடனே உடலிலிருந்து விடுபட்டு அசரீரி ஆத்ம அபிமானி பந்தனத்திலிருந்து விடுபட்ட யோக சொரூபமானராக ஆகிடுங்க அப்படின்னு டைரக்ஷன் கிடைக்குதுன்னா ஒரு நொடியில் நிலைத்திருக்க முடியுமா? எப்படி ஹடயோகி தன்னுடைய சுவாசத்தை எவ்வளோ நேரம் விரும்புகிறாங்களோ அவ்வளோ நேரம் நிறுத்தி வைக்க முடியுது. சகஜ யோகி, இயல்பான யோகி, நிரந்தர யோகி, கர்ம யோகி, உயர்ந்த யோகி ஆகிய நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை, சுவாசத்தை பிராணேஸ்வர் தந்தையின் ஞானத்தின் ஆதாரத்தினால எந்த எண்ணம், எப்படிப்பட்ட எண்ணத்தை எவ்வளோ நேரம் வைக்க விரும்புகிறீங்களோ அவ்வளோ நேரம் அதே எண்ணத்தில் நிலைத்திருக்க முடியுமா? இந்த நேரம் சுத்தமான எண்ணத்தை நினைக்கிறது, இந்த நேரம் ஒரு எண்ணத்தில் நிலைத்திருப்பது அப்படிங்கிற இந்த பயிற்சியை சுலபமாக செய்ய முடியுமா? நடந்து சென்று கொண்டு இருக்கும்போதே எங்கே விரும்புகிறீங்களோ அங்கே தன்னை நிறுத்த முடியும். ஆடாத அசையாத நிலையினுடைய வர்ணனையாக என்ன இருக்குதோ அது யாருடைய நிலையினுடைய வர்ணனை?
மகாவீரர்கள் மற்றும் மகா வீராங்கனைகள் நீங்க ஸ்ரீமத் படி நடக்கும் சிரேஷ்ட ஆத்மாக்கள் தான் இல்லையா? ஸ்ரீமத்தை தவிர மற்ற அனைத்து வழிகளும் முடிஞ்சிருச்சு தான் இல்லையா? வேறு எந்த வழியோ உங்களை தாக்கத்தை ஏற்படுத்தலையே. மனம் சொல்லும் வழியும் தாக்க வேண்டாம். சாஸ்திரவாதிகள் சொல்லக்கூடிய வழி, குருக்கள் கூறும் வழி, கலியுகத்தை சேர்ந்த உறவினர்கள் கூறும் வழி என்ற இந்த அனைத்தும் முடிவடைந்து விட்டது இல்லையா? ஆனால் மனம் சொல்லும் வழி, அதாவது தன்னுடைய ஆத்மாவின் அற்பமான சமஸ்காரங்களின் அனுசாரம் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த எண்ணங்கள், வார்த்தைகளை செயல்களில் கொண்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களை என்னன்னு சொல்றது? இதை ஸ்ரீமத்துன்னு சொல்லலாமா? அல்லது வீணான எண்ணங்களின் உற்பத்திக்கான ஸ்ரீமத் அப்படின்னு சொல்வோமா? அப்படி ஸ்ரீமத் படி நடக்கிறவங்க ஒரு எண்ணம் கூட தன்னுடைய மனம் சொல்லும் வழி மற்றும் ஆத்மாக்களின் வழி, அதாவது மற்றவர்கள் கூறும் வழிப்படி நடக்க முடியாது. நிலையினுடைய வேகம் மிக அதிகமாக இல்லாத காரணத்தினால ஸ்ரீமத்தில் ஏதாவது மனம் சொல்லும் வழி மற்றும் மற்றவர்கள் சொல்லும் வழி கலந்துருது. அப்படி ஸ்தூலமான கார் ஓட்டுறீங்க, பெட்ரோலில் ஒரு வேளை சிறிது குப்பை கலந்துடுச்சு, சுத்தமாக இல்லை அப்படின்னா அந்த கார் வேகமாக போக முடியாது. அதே மாதிரி இங்கேயும் வேகம் அதிகரிப்பது இல்லை. எங்கேயாவது ஏதாவது கலந்து விடவில்லையே அப்படின்னு சோதனை செய்யுங்க மற்றும் செய்வீங்க. இந்த கலப்படம் நிலைத்திருக்க விடுவது கிடையாது. மேலே கீழே ஆட்டம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சிரேஷ்ட ஆத்மாக்கள், பதமாபதம் பாக்கியசாலி ஆத்மாக்கள் ஒரு அடியை கூட பல மடங்கு வருமானம் செய்யாமல் இழக்க மாட்டாங்க. ஆன்மீக பயிற்சி தெரியும் இல்லையா? இந்த நேரம் நிராகார, அடுத்த நேரம் ஆக்கார, அதற்கு அடுத்த நேரம் சாக்கார கர்மயோகி. இதற்கு நேரம் எடுக்கக்கூடாது. எப்படி இந்த சாக்கார ரூபம் தன்னுடையதோ அதே மாதிரி நிராகாரி மற்றும் ஆக்காரி ரூபம் நம்முடையதான் இல்லையா? நம்முடைய பொருளை உபயோகிக்கிறதுல என்ன நேரம் எடுக்கும்? மற்றவங்களுடைய பொருளை உபயோகிப்பதில் கொஞ்சம் நேரம் எடுக்கும், யோசனை ஓடும். ஆனால் இதுவோ நம்முடையவே. உண்மையான சொரூபமாக எப்படி ஸ்தூல ஆடையை நிகழ்ச்சிகளுக்கு தகுந்த மாதிரி அணியிறீங்க, பிறகு கலைந்துடுறீங்க. எப்படி இந்த பௌதிக உடல் அப்படிங்கிற அந்த ஆடையை காரியத்துக்கு ஏற்றபடி உபயோகம் செய்கிறீங்க, பிறகு விலகியவராக ஆனீங்க. ஆனால் எப்படி இந்த ஸ்தூல ஆடை கூட ஒருவேளை இறுக்கமாக இருந்ததுன்னா சுலபமாக களைய முடியாது. அதே மாதிரி ஒருவேளை ஆத்மாவினுடைய இந்த உடல்ங்கிற ஆடை உடலின், உலகத்தின், மாயாவினுடைய ஈர்ப்புல இறுக்கமாக, அதாவது ஒட்டி கொண்டது அப்படின்னா சுலபமாக களைய முடியாது. அதாவது சுலபமாக விடுபட்டவராக ஆக முடியாது, நேரம் எடுக்கும்.
களைப்பு ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையும் எப்பொழுது செய்ய முடியல அப்படின்னா களைப்பு மற்றும் பிரச்சனை ஏற்பட்டுடுது. பிரச்சனை ஒரு பொழுதும் ஒரு நிலையில நிலைத்திருக்க விடாது. அப்படி இந்த பக்தியில அலைவது ஏன் தொடங்குச்சு? எப்போ ஆத்மா இந்த உடல் ஆங்கிற ஆடையை அணியிறதுலையும் மற்றும் களைவதிலும் சக்தி இல்லாததாக ஆயிடுதோ அப்போ இந்த உடலினோட உணர்வு தன் பக்கம் இழுத்துடுச்சு. அதன் பிறகுதான் பிரச்சனைக்கு உள்ளவராகி அலைவது தொடங்குது. ஆனா இப்போ சிரேஷ்ட ஆத்மாக்கள் நீங்கள் எல்லாரும் இந்த உடலினுடைய ஈர்ப்பிலிருந்து ஒரு நொடியில விடுபட முடியுமா? அந்த மாதிரி பயிற்சி இருக்குதா? பயிற்சியினுடைய சோதனைக்கான நேரம் எதுவாக இருக்குது? எப்பொழுது கர்மத்தினுடைய விளைவுகளை அனுபவிப்பது மிக தீவிரமாக இருக்குதோ அப்போ கர்மேந்திரியங்கள் முற்றிலும் கர்மத்தின் விளைவுகளை அனுபவிப்பதின் வசமாகி தன் பக்கம் ஈர்க்குது. இதைத்தான் மிகுந்த வலி வேதனை அப்படின்னு சொல்றது. மிகுந்த வலி வேதனை ஆகினால கொஞ்சம் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஆனால் இதுவோ கயிறு இழுக்கும் போட்டியின் நேரம். அந்த மாதிரி நேரத்துல கர்மத்தின் விளைவுகளை அனுபவிப்பதை கர்ம யோகாவில் மாற்றம் செய்யக்கூடிய பார்வையாளராகி கர்ம இயந்திரங்களை அனுபவிக்க செய்பவர்களாக யார் இருக்கிறாங்களோ அவங்கள தான் அஷ்ட ரத்னம் அப்படின்னு சொல்றது. அவங்க அந்த மாதிரி நேரத்துல வெற்றியாளர் ஆகி காண்பிக்கிறாங்க. ஏன்னா அஷ்ட ரத்னங்கள்ல எப்பொழுதும் அஷ்ட சக்திகள் உடன் நிலைத்து இருக்குது. அந்த மாதிரி அஷ்ட ரத்னங்கள் தான் பக்தர்களுக்கு அற்ப காலத்தின் சக்திகளின் வரம் கொடுக்கக்கூடிய இஷ்ட தேவி தேவதையாக ஆகுறாங்க. அந்த மாதிரி அஷ்ட புஜங்கள் உள்ள, அதாவது அஷ்ட சக்திகள் நிரம்பிய சக்தி ரூப மகாவீரர்கள், மகா வீராங்கனைகள் ஒரு நொடியில எண்ணத்தினை கட்டுப்படுத்துவதில் மிக உயர்ந்த ஆத்மாக்களுக்கு, அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, பிரிந்து சென்ற ஆத்மாக்களை தந்தையோடு சந்திக்க வைக்கும் ஆத்மாக்களுக்கு, தாகமான ஆத்மாக்களை நிரந்தரமாக திருப்திப்படுத்தும் ஆத்மாக்களுக்கு, பந்தன்முக்த், யோகயுக்த், யுக்தியுக்த், ஜீவன் முக்த் ஆத்மாக்களுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். மேலா அப்படின்னா சந்திப்பு. இங்கு இறுதி மேளாவாக எது இருக்கும்? சங்கம யுகத்தினுடைய விஷயத்தை சொல்லுங்க. கர்மாதீத் நிலை கூட எப்போ முதல்ல மேளா நடக்குமோ அப்போதான் ஆகும். தந்தையினுடைய சமஸ்காரம், தந்தையினுடைய குணம், தந்தையினுடைய காரியத்தினுடைய வேகம் மற்றும் தந்தையினுடைய அவ்யக்த நிராகார நிலையினுடைய நிலைமை அனைத்திலும் சமநிலைக்கான மேளா இருக்கும்.
எப்பொழுது ஆத்மாக்கள் தந்தையின் சமநிலைக்கான மேளாவை கொண்டாடுவாங்களோ அப்போதான் வெற்றி முழக்கம் ஏற்படும். விநாசத்தினுடைய அருகில வருவீங்க. தந்தையினுடைய சமநிலை தான் விநாசத்தினை அருகில கொண்டு வரும். மேளா நடந்த பிறகு என்ன ஆகும்? மிகவும் அமைதி. அப்படி ஆத்மாக்களும் மேளாவை கொண்டாடுவாங்க. பிறகு வானப்பிரஸ்த நிலையில் சென்றுடுவாங்க. வானப்பிரஸ்த என்று சொன்னாலும் அல்லது கர்மாதீத் அப்படின்னு சொன்னாலும் முதல்ல இந்த மேளா நடக்கும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.